அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சமுதாயத்துக்கு திருமறை குர்ஆனை வேதமாக அருளியிருக்கின்றார். நம்மில் பெரும்பாலான மக்கள் குர்ஆனை ஓதிக்கொண்டோமே தவிர குர்ஆன் சொல்லப்படக்கூடிய வார்த்தைகளை சிந்திப்பது கிடையாது. அல்லாஹ் தாலா இந்த குர்ஆன் மூலமாக நம்மிடம் பேசுகின்றான். ஒவ்வொரு மனிதரும் குர்ஆனை ஓதும்போது அல்லாஹ்விடம் பேசுவதாக எண்ணிக்கொண்டால் அந்த மனிதர் குர்ஆனுடைய உண்மையான விளக்கத்தை அறிந்து கொள்ள முடியும். சிலர் குர்ஆனை ஏதோ ஒரு புத்தகம் போன்று வாசிக்கின்றார்கள். ஆனால் இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் குர்ஆன் என்பது கலாமுல்லா, அல்லாஹுடைய பேச்சு. குர்ஆன் விளங்கி ஓதக்கூடிய ஒரு நபர் அந்த குர்ஆனை விளங்கி ஓதும் பொழுது குர்ஆன் அவரிடம் பேசுவது போன்ற ஒரு உணர்வை இது ஏற்படுத்தும். அந்த அடிப்படையில் நம்மிடம் அல்லாஹு தாலா தந்திருக்கக்கூடிய இந்த திருக்குர்ஆனில் நாம் ஒவ்வொரு வசனத்தையும் சிந்தித்து ஆராய கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் நாம் இப்போது தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வசனம் என்னவென்றால், சூரா பக்ராவில் வரக்கூடிய ஒரு ஆயத்து, அலிஃப் லா மீம் தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். இந்த திருக்குர்ஆன் இந்த சமுதாயத்திற்கு தன்னிலை விளக்கம் அளிக்கிறது. தன்னிலை விளக்கம் சொன்னால் இந்த சமுதாயத்தில் தன்னை பற்றி ஒரு அறிமுகம். குர்ஆன் சொல்லுகிறது, தாலிக்கல் கிதாப், இந்த வேதம், லா ரைப ஃபீ, இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்போ சந்தேகம் இல்லாத ஒரு வேதம், எந்த விதமான ஒரு சிறிய மாற்றம் கூட செய்ய அவசியம் இல்லாத ஒரு வேதம், செய்ய முடியாத ஒரு வேதம் இந்த திருமறை குர்ஆன். இது சொல்லப்படக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் கிட்டத்தட்ட 1400 வருஷம் தாண்டியும் கூட இது சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு அற்புதமாக, ஒவ்வொரு ஆயத்தும் ஒரு அற்புதம். ஒவ்வொரு ஆயத்துடைய விளக்கமும் சிந்தித்து பார்த்தால் அது எல்லா காலத்துக்கும் பொருந்தி வரக்கூடிய வகையில் அல்லாஹு தாலா அமைத்து தந்திருக்கின்றார். அந்த அடிப்படையில் நாம் ஒவ்வொருவரும் இந்த திருமறை குர்ஆனை சிந்தித்து ஓத கடமைப்பட்டிருக்கின்றோம். குர்ஆனுடைய விஷயங்கள் எடுத்து பார்த்தோம் சொன்னால் ஒவ்வொரு ஆயத்தும் சரி, குர்ஆனில் அல்லாஹு தாலா சம்பவங்களாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். நபிமார்கள் சம்பவம், தீயவர்கள் சம்பவம், தீய மக்களுடைய சம்பவம், அதே போல சில மனிதருடைய, அதாவது இந்த உலகத்தில் வந்து சில மனிதர் வந்து எப்படியெல்லாம் வந்து பேராசை கொண்டு வாழ்ந்தார்கள், பேராசை கொண்டு வாழ்ந்த ஒரு மனிதரின் முடிவு என்ன வாயிற்று என்பதையும் அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனில் தெள்ள தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். அதே போல கோபம் கொண்டதால் என்ன சம்பவம் நடந்தது என்பது அல்லாஹு தாலா கோபம் கொள்ளக்கூடாது என்பது போன்ற ஒரு அர்த்தத்தை கொண்ட வசனங்களையும் அல்லாஹ் தஆலா இந்த திருமறை குர்ஆனில் இறக்கி இருக்கின்ற நமக்கு வந்து இறக்கி தந்திருக்கின்றான். அந்த அடிப்படையில் நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வாழும் பொக்கிஷமாக, வாழும் அற்புதமாக, இந்த பொழுது கூட நம்மிடம் வந்து ஹயாத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமாக அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனை தந்திருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் இந்த திருக்குர்ஆனை ஓதி அது விளங்கி அதுபடி வாழ அல்லாஹ் தஆலா கிருபை செய்வானாக. ஏன்னு சொன்னால் இந்த திருமறை குர்ஆன் என்பது நாம் சொல்வது போல இந்த காலத்து மட்டுமில்லை, கியாமத்து வரைக்கும் வரக்கூடிய மக்கள் வழி தவறாமல் இருக்க அல்லாஹ் தஆலா தந்த மிகப்பெரிய ரஹமத்து தான் இந்த திருமறை குர்ஆன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் இந்த திருமறை குர்ஆனை சிந்தித்து ஓதக்கூடிய, ஓதியபடி வாழக்கூடிய ஒரு தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.